Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது நிலையிலேயே நில்லுங்கள். ஆதார வசனம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13வது வசனம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவரின் அருமை மக்களே, ரட்சிக்கப்படுவான் என்பது இனி மறுபடியும் ரட்சிப்புக்குள் நடத்துவதோ இல்லை ரட்சிக்க வேண்டியதோ ரட்சிப்பதோ அல்ல. ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவர்களை தேவன் வழி நடத்துவது, உணர்த்துவது, காரியங்களை வாய்க்க செய்வது, கைகூடி வரச் செய்வது, ஆசீர்வதிப்பது, திருப்தியாக்குவது, நிறைவாக்குவது, பூரணப்படுத்துவது போன்றதாகும். பொதுவாக சபைகளில் கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பது, இப்போது அவர் நமக்கு செய்து கொண்டிருப்பது, இனிமேல் செய்வது, இவற்றை விரிவாக ஆழமாக போதகர்கள் எடுத்து போதிக்கிறார்கள். நமக்காக ஒவ்வொருவருக்கும் அந்த வார்த்தை வருகிறது. அவரவர்களுக்கு ஏற்ற வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார் போதகர் மூலமாக. கர்த்தருக்கே மகிமை. இடையே இடையே கோடிட்டு காட்டுவது போல நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை மேலோட்டமாக சொல்கிறார்கள். ஆம், வேறு வழி இல்லை. மக்களுக்கு அழுத்தமாக சொல்வது பிடிப்பதில்லை. காதுக்கு இனிமையானதையே கேட்க விரும்புகிறார்கள். அட்வைஸ் பண்ணுவது எளிது, அதை கேட்பது பிடிப்பதில்லை, கடினம். பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணி பாருங்கள், நெளிவார்கள், பின் சத்தமில்லாமல் நழுவி விடுவார்கள். நான் கேட்டிருக்கிறேன், சில மனிதர்கள் அவர்கள் பெற்றோர்களிடம், நீங்கள் என்னை கண்டித்து வளர்த்திருக்கலாமே, எப்படியோ போகட்டும் என்று விட்டு விட்டீர்களே என்று சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். கஷ்டமாகத்தான் இருந்தது பார்ப்பதற்கு. இங்கே தேவனோடு இணைந்து வாழ்வது, நடப்பது, கீழ்ப்படிவது, இவைகள் அட்வைஸ் அல்ல அல்ல. இவைகள் கட்டாயம் செய்யப்பட வேண்டிய ஒன்று. அந்தந்த காலத்தில் அது நடக்காவிட்டால் பின் இப்படித்தான் சொல்ல வேண்டி வரும், என்னை இப்படி விட்டு விட்டீர்களே என்று. நாமும் தேவனும் இணைந்து செயலாற்றும் போதுதான் அற்புதங்கள் நடக்கின்றன, காரியங்கள் வாய்க்கின்றன. ரட்சிப்பு மட்டுமே இலவசம். அவர் வாக்கு கொடுத்து விட்டார் என்றால் அது தானாக வந்து நடந்து விடாது. அவருடைய பங்கு 100% நம்முடைய பங்கு 100% இருக்க வேண்டும். விசுவாசித்தல், இதை செயலில் காட்ட வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. யாக்கோபு 2:20. ஒரு நிலையில், பழக்கத்தில், பண்பில் நிலை நிற்றல் அவசியம். கொஞ்ச நாளைக்கு ஆண்டவரை அதிகாலை எழும்பி தேடுவது, ஆவியானவர் உணர்த்தின வாக்கை அறிக்கை செய்வது, விசுவாசிப்பது, எதிர்பார்ப்பது. பின் ஒன்றும் நடக்கவில்லை என்றால், மாறாக எதிர்மறையாக நடந்துவிட்டால் நாமாகவே நடக்காது என்று முடிவு எடுத்துவிட்டு செய்து வந்த காரியங்களை விட்டு விடுவது அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து விடுவது. இப்படிப்பட்டவர்கள் எதையும் சாதிக்க முடியாது, கர்த்தரிடம் பெறவும் முடியாது. அவன் அவன் கிரியைக்கு தக்க பலன் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இது என்ன கிரியை? ஆவியானவர் செய் என்று சொன்னதை அவர் அடுத்து கட்டளை கொடுக்கும் வரையில் செய்து கொண்டிருக்க வேண்டும். செய்யாதே, பேசாதே, போகாதே, அந்த நட்பு உனக்கு வேண்டாம், யாரிடமும் கேட்காதே என்றால் இதில் நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் நாம் செலுத்தும் விலைக்கிரையும் நாம் செய்யக்கூடிய கிரியை. அபிஷேகம் பண்ணினவள் மேல் கை வைக்காதே என்பது தேவ கட்டளை. நாம் யாவருமே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்தான். எல்லாரும் ஞாயிறு ஆராதனை முடிந்து வீட்டிற்கு வந்ததும் A to Z அலசி ஆராய்ந்து விட்டு பேசிவிட்டுத்தான் மறுவேளை.
போதகர்களையோ மூப்பர்களையோ யாரையுமோ பேச கமெண்ட் பண்ண நமக்கு உரிமை இல்லை. இதுதான் அபிஷேகம் பண்ணின மேல் கை வைப்பது. இதை கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்முடைய பிசினஸ் இதுவல்ல. இதிலே நாம் முடிவெடுத்து நிலைத்திருக்க வேண்டும். தாவீது எப்போதும் அவன் மாமனாராகிய சவுல் ராஜா துரத்தி கொண்டே இருந்தான். வசமாக சவுல் தாவீதின் கையில் ஒரு நாள் சிக்கிக் கொண்டான், மாட்டிக்கொண்டான். அவனை கொன்று விடலாம் என்று தாவீதின் ஊழியக்காரர்கள் சொன்னதற்கு தாவீது சொல்லும் பதிலை பாருங்கள். கர்த்தர் அவரை அடித்து அல்லது அவருடைய காலம் வந்து அவர் மரித்து அல்லது அவர் யுத்தத்திற்கு போய் மாண்டாலே ஒழிய நான் என் கையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர் என்றான். 1 சாமுவேல் 26:10-11 வாசித்து பாருங்கள். இறுதி வரை இதிலே நிலை நின்றான். அது மட்டுமா? எத்தனை பிரச்சனைகள், பகைஞர்கள் சூழ்ந்து கொண்ட போதும், நம்பினோர் கைவிட்ட போதும், ஏமாற்றின போதும், துரோகம் செய்த போதும் அவர் ஒரு நாளும் கர்த்தரை தேடுவதில் சுணக்கம் காட்டவே இல்லை. சங்கீதம் 34:1 சொல்லுகிறார், நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். இதை பாடினது எப்போது என்று பாருங்கள், அந்த ஹெட்டிங்கை பாருங்கள். வேஷம் மாறி இருக்கும் பொழுது அவன் பாடினான். அப்படி கேட்டீர்களா? இந்த தாவீதைத்தான் கர்த்தர் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சாட்சி பகர்ந்தார். தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த ஒரு தீர்மானம் எடுத்து நிறைவேற்றி வருகிற போது லாபம் பார்க்காதீர்கள், லாபம் கருத வேண்டாம். இதை கர்த்தருக்கு என்று கடைசி வரை செய்வேன், என் தகப்பன் இதில் பிரியப்படுவார், அவரை பிரியப்படுத்துவதற்கு எனக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம் என்று தொய்ந்து போகாமல் தொடர்ந்து செய்யுங்கள். அதன் பலன் உங்களை தேடி வரும். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 42 46 வரை வாசியுங்கள். மழைக்காக எலியா ஜெபிக்கிறான். வேலைக்காரனை போய் மேகம் கருத்திருக்கிறதா என்று பார்த்து வர சொன்னான். அவன் போய் போய் பார்த்துவிட்டு இல்லை இல்லை என்றான். ஏழாவது முறையாக கையளவு மேகம்தான் இருக்கிறது என்றான். அதுவரை எலியா தன் நிலையிலேயே ஜெபத்திலேயே இருந்தான். அந்த கையளவு மேகம் போதும் அவனுக்கு. என்ன விசுவாசம்! இதில் பொருள் என்ன? ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளும் வரை ஜெபிக்கும் நிலையை விடக்கூடாது என்பதாகும். லூக்கா 18ஆம் அதிகாரம் 1-7 வசனங்களை வாசியுங்கள். சங்கீதம் 106:23 வசனம், மோசே மக்களுக்காக வேண்டி கர்த்தருடைய திறப்பின் வாசலில் நின்றான் என்று பார்க்கிறோம். கொஞ்ச நேரம் நின்று ஜெபித்துவிட்டு வந்துவிடவில்லை. தேவ கோபம் நீங்கி அவர் ஆசீர்வாதம் சொல்லும் வரை விடாமல் ஜெபத்தில் நிலைத்திருந்தார். நீங்களும் நானும் உடற்பயிற்சி செய்வதாக ஆரம்பிக்கிறோம். அது இருந்து ஆரம்பித்தாலும் சரி, நல்ல உணவு பழக்கத்தை இனிமேல் நான் இப்படித்தான் சாப்பிடுவேன் என்று ஆரம்பித்திருந்தாலும் சரி, ஆவியானவர் உணர்த்தின ஆவிக்குரிய நல்ல பழக்க வழக்கங்களை ஆரம்பித்திருந்தாலும் சரி, தொடர்ந்து விடாமல் செய்து நமது நிலை நிற்றலை காட்டுவோமாக.
கர்த்தர் அவரது வாக்கில் உண்மையுள்ளவர். நாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அவருக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நிறைத்து ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எந்த காரியம் ஆரம்பித்தாலும் முடிய நிலை நிற்க பெலந்தாரு சுவாமி. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.